வெள்ளிக்கிழமை. ஓம் திருவானைக்கா உறையும் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. ஓம் திருவேங்கடவாசனுக்கு தங்கையே போற்றி. ஓம் ஜம்புகேஸ்வரர் கொஞ்சும் சுந்தரியே போற்றி. ஓம் அமுதலிங்கம் பிரதிஷ்டை செய்த அம்பிகையே போற்றி. ஓம் ஆதிசங்கரரின் பாதங்கள் அணிந்தாய் போற்றி.
பங்காளிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம கட்டடத்தோட வேலையை பார்த்துக்கோங்க. நல்லா விறுவிறுன்னு நடந்துகிட்ருக்குங்க. அன்றைக்கி வந்து பெல்ட் பீம் நைட்டு போட்டதுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பில்லர் போட்டுட்ருக்காங்க. இதில் ஒரு பெரிய சிறப்பம்சம், பங்காளிங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து எல்லாம் வேலை செஞ்சுட்டோங்க. இதில் வந்து நமக்கு கூலி எவ்வளோ மிச்சமாகுது. கூலி மிச்சங்கிறத விடங்க நம்ம எல்லாம் சேர்ந்து செய்கிறது தாங்க நம்ம இதனோட சிறப்பம்சமே. எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்ததுங்க. அது இந்த வீடியோ கூட இதை அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது நம்ம ஷெட்டு கீழே வந்து கொட்டு மண்ணு தாங்க. ஸோ அதெல்லாம் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா அமுங்கிட்டுன்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது பண்ண பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாள் முன்னாடி இல்லைன்னு நினைக்கிறேன், நேற்றா முந்தா நேற்று என்ன பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பண்ணுறது நம்ம பங்காளிங்க தாங்க. இதெல்லாம் ஆள் விட்டு நம்ம வந்து கூலி கொடுத்து பண்ணலைங்க. எல்லாமே ஒருங்கிணைஞ்சு எல்லாம் ஒத்தமையாக பண்ணிகிட்ருக்குங்க. நம்ம இதுதாங்க இணை இணைந்த கைகள். நம்ம பங்காளிங்களோட பலமே வந்து எல்லோரும் இணைஞ்சோம்னா எவ்வளோ வேலை நம்ம செய்யலான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம கோயிலில் அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. வாய்ப்புள்ள அனைவரும் வந்து இனிமேல் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை இருந்ததுன்னா எல்லோரும் வந்து பங்கெடுத்துக்கலாம். இது இன்றைக்கி எடுத்ததுங்க, வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி போட்டது வந்து பார்த்திங்கன்னா, அது முன்னாடி இதை மட்டம் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கட்சியை போட்டு இதை போட்டால் கொஞ்சம் நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதை போட்டிருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் அடிமட்டம் போட்டு இதுக்கும் காங்கிரீட்டு போடுறதா பிளானுங்க. பண்ணிடலாம். எல்லா பங்காளிகளுக்கும் நன்றிங்க.